அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அங்க மக்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை உரிமைகள் கிடைத்தாக வேண்டும். இந்த அடிப்படை உரிமைகளுக்குள்ள உணவு, உடை, உறையுள், கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு என்பவை உள்ளடங்கும். இதுல இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு இந்த இரண்டு விடயங்கள்லையுமே பலவிதமான கேள்வி எழுப்பக்கூடியவாறான செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. இன்னும் சொல்ல போனா சுகாதாரம் மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையிலான செயற்பாடுகள் இலங்கையில அண்மை கால பகுதியில நடைபெற்று கொண்டுதான் வருகின்றன. அதை பற்றி பலரும் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். அதே நேரம் இலங்கையில ஒரு இனவாத பிரச்சனையை தூண்டுற விதமா ஒரு செயற்பாடு நடைபெற்றிருப்பதாக ramanathan archuna அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். அதற்கு கிடைத்த பதில், அதன் மூலமாக எடுக்கப்பட்ட முடிவு என்ன, இந்த விடயங்களை பற்றி இன்றைய தினம் விளக்கமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போறேன். உறவுகளை இந்த காணொலியை முழுமையாக பார்த்தபின் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இப்ப முதலாவதாக நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் நாடாளுமன்ற அமர்வில குறிப்பிட்ட விடயம் என்ன, அதனை தொடர்ந்து எடுக்கப்பட்ட முடிவு என்னன்றதை பற்றி பார்ப்போம். இலங்கையை பொறுத்த மட்டுக்கும் உப்பு பிரச்சனை, தேங்காய் பிரச்சனை என்று சொல்லி அதிகளவிலான உணவு தொடர்பான பிரச்சனைகள் எழுந்த வண்ணமே தான் இருக்கின்றன. அண்மை கால பகுதியில ஆனையிறவு உப்பளத்துல உற்பத்தி செய்யக்கூடிய உப்பு தொடர்பாக சமீப காலத்தில் எழுந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த ஆனையிறவு உப்பளத்துல உற்பத்தி செய்யக்கூடிய உப்புக்கு ராஜ உப்பு என்று சொல்லி பெயர் மாற்றப்பட்டது. இதை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் நாடாளுமன்ற அமர்வில இனவாதத்தை தூண்டும் வகையில தான் இவ்வாறான பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த செயற்பாடுகளை, இனவாதத்தை தூண்டும் செயற்பாடுகளை செயற்படுத்தி வருகின்றார்கள் என்றும் ramanathan archuna அவர்கள் நாடாளுமன்ற அமர்வில் தெரிவிச்சிருக்கிறார். இதுக்கு பதில் சொல்ற விதமா கைத்தொழில் மற்றும் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெதி அவர்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா, இனிமேல் ஆனையிறவு உப்பளத்துல உற்பத்தி செய்யக்கூடிய உப்புக்கு ஆனையிறவு உப்பு என்று சொல்லியே பெயர் மாற்றப்பட்டது. இது ஆனையிறவு உப்பு என்ற பெயரில தான் அழைக்கப்படும் என்ற ஒரு விடயத்தையுமே அவர் தெரிவித்துள்ளார். மக்களுடைய சுகாதாரம் பாதுகாப்பு பற்றி தான் நாங்கள் தொடர்ந்து பேச போறோம். இதுல சுகாதாரம் என்று வரைக்க முக்கியமான ஒரு இடமா வைத்தியசாலை என்ற ஒரு இடம் இருக்கின்றது.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வைத்தியசாலைகள் அதிகளவில் இருக்கின்றன. அவைகள் தரக்கூடிய சேவைகளும் அளப்பெரியதான சேவைகளாக இருக்கின்றன. உண்மைக்குமே வந்து என்ன ஒரு பிரச்சனை என்று சொல்லியும் அரசாங்க வைத்தியசாலைக்கு போக அங்க எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில அங்க நாங்கள் போறோம். இப்ப தனியார் வைத்தியசாலைக்கு போக வந்து அங்க எல்லாராலையுமே வந்து போய்கொள்ள இயலாது. அதாவது அங்க போனோம் என்று சொன்னா நாங்கள் அதற்கேற்ற கட்டணங்களை கொடுக்கணும். அந்த கட்டண வசதிகள் இல்லாதவர்கள் அனைவருக்குமே வந்து இந்த அரசாங்க வைத்தியசாலை அரசு சேவை என்றது ஒரு பெரிய ஒரு மகத்தான சேவையாக இருந்து வருகின்றது, இருந்து வந்தது. ஆனா இப்ப சமீப காலமா எடுத்து பார்க்க வந்து இந்த அரசாங்க வைத்தியசாலைகள் பற்றி பேசப்படுற பேசு பொருளாக மாறிக்கொண்டு வர ஒவ்வொரு விடயங்களுமே வந்து மக்களுக்கு அரசாங்க வைத்தியசாலைகளை குறித்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு அரசு சேவை, நான் அதை பற்றி பிறகு கதைக்கிறேன். அந்த அரசு சேவையை விட்டு மக்கள் தனியார் சேவைக்கு போறதுக்கு பெரிய காரணமும் பயமாகத்தான் இருந்தது. அதை பற்றியும் நான் தொடர்ச்சியாக கதைக்கிறேன். இப்போ வந்து வைத்தியசாலையை பற்றி பார்த்துட்டு வருவோம். அப்படி இருக்க வந்து ஒவ்வொரு வைத்தியசாலைகளுக்கென்றுமே சொல்லி ஒவ்வொரு சிறப்பியல்புகள் இருக்கின்றது. ஆனா அண்மை காலங்கள்ல வந்து பல்வேறுபட்ட பேசு பொருளாக இந்த அரசாங்க வைத்தியசாலைகளை குறித்து பல்வேறுபட்ட பேசு பொருளான விடயங்கள் வந்து வண்ணமே இருக்கின்றன. அதுல தெல்லிப்பளை வைத்தியசாலையில சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்று சொன்னா வந்து தெல்லிப்பளை வைத்தியசாலையில புற்றுநோய் பிரிவில கடமையாற்றக்கூடிய ஒரு வைத்தியர் 30 மில்லியன் பணத்தொகையை தனது சொந்த தேவைக்காக எடுத்திருக்கிறார். அதாவது 30 மில்லியன் பணத்தொகையை ஊழல் செய்து தனது தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி கொண்டிருப்பதாகவும் இதை பற்றி சுகாதார அமைச்சுக்கும் எதுவும் அறிவிக்கவில்லை, அந்த வைத்திய அதிகாரிக்குமே வந்து எந்த ஒரு தகவலுமே வந்து தெரிவிக்கவில்லை. தனது தனிப்பட்ட தேவைக்காக இந்த 30 மில்லியன் ரூபாய் பணத்தொகையை பயன்படுத்துகிறார் என்று சொல்லி நாடாளுமன்ற அமர்வின் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சதை நாங்கள் செய்தி தளங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவருடைய நாடாளுமன்ற அமர்வில வந்த விடயங்களை வந்து செய்தி தளங்கள்ல எங்களால காணக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்குமே வந்து ஒரு மக்களுக்கு சேர வேண்டிய ஒரு தொகை அதை ஒரு தனிப்பட்ட நபர் தன்னுடைய சுய லாபத்துக்காக எடுக்க அது வந்து ஊழல் என்ற ஒரு பிரிவின் கீழே போகும். அதே நேரம் இன்றைக்கு வந்து மக்களுக்கு சுகாதாரம் சம்பந்தமாக வைத்திய சேவைகள் வந்து நிறைய செய்ய வேண்டி இருக்கின்றது. இப்ப பாக்க வந்து 16 வருடம் கழிச்சு இலங்கையில வந்து தீவிரமாக பரவக்கூடிய ஒரு காய்ச்சல் ஒன்று பரவி வருகின்றது. இன்னும் பொறுத்த வரைக்கும் எங்களோட வந்து தொலைபேசி எடுத்து கதைக்கக்கூடிய ஒவ்வொரு அன்புறவுகளும் சொல்லக்கூடிய விஷயம் வந்து வெளியால மாஸ்க் போட்டு கொண்டு போங்க, வந்து இப்போ கொரோனா வந்து அதிக அளவுல பரவி கொண்டு வருகின்றது, உங்களோட நாட்டையுமே சில வேளை தாக்கலாம், அதால நீங்கள் விழிப்போடு இருங்கோன்ற தகவலையுமே வந்து எங்களுடைய அன்புறவுகள் எங்களுக்கு சொல்லிக் கொள்கிறார்கள். அதால அடுத்து தொடுத்து வந்து நாட்டின் சூழ்நிலை, இயற்கைன்ற மாற்றங்கள் காரணமாக வந்து இந்த அதிகளவிலான வருத்தங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதால வந்து வைத்திய சேவைகளையும் பலப்படுத்த வேண்டிய ஒரு தன் தேவைப்பாடு இருக்கின்றது. அதால இந்த வைத்திய சேவைக்கென்று சொல்லி மக்களுக்காக சேவைக்காக கொடுக்கப்பட்ட இந்த பணத்தொகையை ஒரு தனிப்பட்ட நபர் தனது சுயலாபத்துக்காக எடுக்க அங்க வைத்திய சேவை கேள்விக்குறியாகின்றது. மக்களினுடைய சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கான ஒரு விடயமாக மாறுகின்றது என்பதை மக்கள் மத்தியில ஒரு பார்வையாக பார்க்கப்படுகின்றது. அதை தொடர்ந்து நான் பேசக்கூடிய விடயம், மக்கள் வந்து அதிக அளவுல பயப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா வந்து இப்ப கவர்மெண்ட் பஸ்ல ஏறுன்னு சொன்னாலே ஒரு விதமான பயமா இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, நான் நேற்றைய தினம் கூட ஒரு செய்தியில பார்த்தேன், பேருந்து, ஒரு அரச பேருந்து வந்து மோதி இருக்கின்றதுன்னு சொல்லி நேற்றைய தினம் கூட ஒரு செய்தியில பார்த்தேன். இதுல வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, தொழில்நுட்ப கோளாறுகள், இந்த வாகனங்களை வந்து சரியான முறையில கவனிக்காமல் விடுவதுதான் வந்து ஒரு வித காரணம் என்று சொல்லி செய்தித்தளங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்குமே வந்து இந்த அரசாங்க பஸ் நம்பி நிறைய நிறைய வேலை செய்யக்கூடிய நபர்கள், நிறைய படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சீசன் டிக்கெட் எடுத்து வச்சுட்டு காவல் இருக்க இந்த அரசாங்க பேருந்துல இவ்வாறான பிரச்சனைகள் நடக்க அவர்கள் தனியார் பேருந்து நாடி செல்கிறார்கள். அப்படி தனியார் பேருந்து நாடி செல்லேக்க அளவுக்கு அதிகமான செலவுகள் வரும். அளவுக்கு அதிகமான செலவுகள் வரைக்க வந்து தங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் மற்றும் தங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளை இடை நிறுத்துவதற்குரிய ஒரு வழியாக இந்த செயற்பாடுகள் அமைவதையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. மக்கள் மத்தியில் இப்ப சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறுறது எங்களுக்கு பயமா இருக்குது, அதால நாங்கள் பிரைவேட் பஸ்ஸில் ஏறிக்கொள்றது உண்டு விஷயத்தை வந்து அவர்கள் சொல்றத காதால கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாட்டுல அரசாங்கம் குறித்து இவ்வளவு செய்திகளையுமே என்னால வாசிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது செய்தித்தளங்களூடாக. அதுக்கு பிறகு இன்றைக்கு காலையில எடுத்து பார்த்து நேற்றைய தினம் பெரிய ஒரு சம்பவம் இலங்கையில வவுனியாவுல நடைபெற்றிருக்கின்றது. அது ஃபுல்லாவே பேசு பொருளாக மாறுபட்டு கொண்டு வருகின்றது. உண்மைக்குமே இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தாக்கத்தை யோசிச்சு பார்க்க அது என்ன சொல்றேன்னு தெரியாத ஒரு முடிவாகத்தான் இருக்கின்றது. உண்மைக்குமே சொல்ல போவைக்கு வந்து இன்றைக்கு காலையில எழும்பி பார்க்க ஒரு பிரதான செய்தி, அதாவது வந்து ட்ரெண்டிங் நியூஸ், முக்கியமான செய்தி என்று சொல்லி அந்த மேல ஒவ்வொரு செய்தி தளங்கள்லையுமே வந்து முதலாவதா இந்த செய்தியை வந்து போட்டிருந்துச்சுன்னா பாக்கியக்கே அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு செய்தியா தான் இருந்தது. என்ன செய்தி என்று சொன்னா வந்து ஒரு இளம் குடும்பஸ்தர், அதாவது 35 வயதுடைய ஒரு குடும்பஸ்தர், இவரும் 32 வயது மனைவியும் ரெண்டு பேரும் வந்து தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வரைக்க, நான் இடங்கள் பெயர் எல்லாமே வந்து உங்களுக்கு வடிவ சொல்லி கொண்டு போனா தான் உங்களுக்கு சரியான ஒரு விளக்கம் கிடைக்கும். இந்த 35 வயசு குடும்பஸ்தர் வந்து சுகிர்தரன். சுகிர்தரன் வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாயை சேர்ந்தவர். இவர் வந்து சுவர்ணலதா என்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்றார். இப்ப சுவர்ணலதாக்கு வந்து 32 வயது, சுகிர்தரனுக்கு வந்து 35 வயது. சுகிர்தரன் என்ன செய்யறாருன்னு சொன்னா கொழும்புல, இவர் இப்ப வவுனியாவுல இருக்கிறார். கொழும்புல வந்து தங்கு வேலை, அதாவது கட்டட வேலைகளுக்குன்னு சொல்லி கொழும்புல போயிட்டு வேலை செய்து வாரவர்.
உண்மைக்குமே வந்து எங்கெந்த இடங்கள்லையுமே ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வந்து இந்த மாதிரி கட்டட வேலைகள் நடைபெறக்க அங்க வந்து தங்கி இருந்து செய்யக்கூடிய நபர்களை அதிக அளவுல காணக்கூடிய மாதிரி இருக்கும். இவர்கள் வந்து மாசத்துல கிழமையில வந்து தங்கண்ட வீட்டை போய் மனைவி பிள்ளைகள் குடும்பங்களை வந்து பார்த்துட்டு வருவார்கள். ஸோ அப்படித்தான் இவேண்ட தங்கு வேலை இருக்கின்றது. அந்த தங்கு வேலை நடக்கிற இடங்கள்லையுமே பார்க்க எங்களுக்கு எங்கண்ட வீட்டுக்கு எதிரில் கூட ஒரு சில நாட்கள் ஒரு சில தினங்களா வந்து இந்த தங்கு வேலைகள் நடைபெற்றதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இருக்க அவைந்த வேலைகளை பார்க்க ஒரு அளவு கடந்த ஒரு கவலையா இருக்கும் என்று அவ்வளவு கடினப்பட்டு அந்த வேலைகளை செய்து கொண்டு வருவார்கள். இப்படிதான் சுகிர்தரனுமே அந்த வேலையை செய்து கொண்டு வர. இப்படி இருக்க வந்து தன் மனைவிக்கும் மனைவி சுவர்ணலதாக்கும் சுகிர்தரன் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு வாக்குவாதம், சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன சந்தேகங்கள் இப்படியே போய் கொண்டிருக்க வந்து ரெண்டு பேருக்கு இடையிலையுமே அதிக அளவுல சண்டைகள் தான் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்படி இருக்க வந்து சுகிர்தரனுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வந்தது. சுவர்ணலதா 3 மாத கர்ப்பிணியா இருக்கிறா. இந்த கர்ப்பத்துக்கு பின்னுக்கு யாரு காரணம்? இந்த ஒரு சந்தேகம் இருக்கேக்க சுகிர்தரன் வந்து சுவர்ணலதாட்ட கேட்டிருக்கிறார். கேட்க சுவர்ணலதா எந்த ஒரு பதிலுமே சொல்லல. இதால கோவப்பட்டு சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டு வரும். திடீரென்று ஒரு 21 வயது இளைஞன் இந்த குடும்பஸ்தருக்கு ஒரு சில போட்டோஸ் அனுப்பி வைக்கிறார். அந்த புகைப்படங்களை பார்த்து ஆத்திரம் அடைஞ்சவர் கொழும்புல இருந்து தண்டை வீட்டை நோக்கி வாரார். வீட்டை நோக்கி வந்து சுவர்ணலதாட்ட விஷயங்களை கேட்க சுவர்ணலதா மறுத்துட்டா. சுவர்ணலதா எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அப்படி இருக்க வந்து அவர் தன்று வீட்டு யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதிக்கு வந்து பிறகு வந்து தங்களுடைய சொந்த வீடு, அதாவது மனைவி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து மனைவியை வந்து தாய்சே மருத்துவ நலன் பிரிவு அங்க போயிட்டு குழந்தையையும் குழந்தை ஆரோக்கியமா இருக்குதோ மனைவி ஆரோக்கியமா இருக்கிறாவோன்ற டெஸ்டிங்கையும் முடிச்சிட்டு திரும்ப வர்றார். திரும்ப வந்து வீட்டை வச்சு கேட்கிறார், இதுக்கு யாரு காரணம்? 3ஆம் தேதி 6ஆம் மாசம் நேற்றைய தினம் உண்மையை வந்து ஒப்புக்கொள்றா. உண்மையை ஒப்புக்கொண்டோம் நம்ம என்ன சொல்றாருன்னு சொன்னா, வா புளியங்குளம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூட்டி கொண்டு போக பாதை மாறி போறார். புளியங்குளம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பூவரசங்குளம் பகுதியால போவேக்க மனைவி கேட்கிறா, ஏன் இந்த பாதையால போறேன்டா? அந்த 21 வயசு இளைஞனும் வரப்போறார். அப்ப நாங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி கதைச்சு பேசி தீர்த்து கொள்ளும்னு சொல்லிட்டு அந்த பாதையால போய் என்ன செய்யறான்னு சொன்னா, தான் மறைச்சு வச்ச கத்தி எடுத்து தன்னை மனைவியை குத்தி கொலை செய்கிறார். 2-3 தடவை குத்திட்டு கழுத்தையும் மறுத்துட்டு அந்த கழுத்தை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறார். கழுத்தையும் மோட்டார் சைக்கிளையும் வந்து போலீஸ் கைப்பற்றிட்டு இந்த கணவற்ற வாக்குமூலத்தை எடுத்துக்கொண்டு பூவரசங்குளத்துக்கு போய் அந்த பூவரசங்குளத்துல இருக்கக்கூடிய சுவர்ணலதாவினுடைய உடலையுமே வந்து போலீசார் கைப்பற்றி இருக்கிறார். இதுக்கு பின்னுக்கு வந்து இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா வந்து சுகிர்தரன் சந்தேகம். அந்த சந்தேகம் உண்மையான விடயம். அதாவது அந்த கணவன் வந்து வேலைக்கென்று சொல்லி வெளியால போகிக்க மனைவி செய்திருக்கக்கூடிய விடயத்தால ஆத்திரம் அடைந்து கணவர் இந்த மாதிரியான தவறான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். உண்மைக்குமே வந்து இது நான் சொல்றேன்னு சொல்லி இல்லை, அதாவது நான் கற்ற அனுபவங்கள், அதே நேரங்கள் வந்து 4 பேரை பார்க்க எனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு கொண்டு சொல்றேன். ஒரு குடும்பம் ஒன்று இருக்கேக்க வந்து 2 பேருக்கு இடையிலையுமே ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்கேக்க அந்த கருத்து முரண்பாடுகளை பேசி தீர்த்து சரி செய்து கொள்ளலாம். அதே நேரம் இன்னொரு, அதாவது குடும்பம் ஒன்று ஒரு கூட்டம் கூடொண்டு இருக்கேக்க அந்த கூட்டுக்குள்ள இன்னொருத்தரை வந்து ஏற்றுக்கொள்ளேக்க அந்த கூட்டுல விரிசல்கள் ஏற்படும். அந்த விரிசல்கள் வந்து இவ்வாறானதொரு ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இன்னமும் சொல்ல போக வந்து வீட்டுல மனைவியை நம்பி விட்டுட்டு வெளியில போய் கணவர் தன்னுடைய வேலைக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், ஏதேதோ காரணங்களுக்காக வந்து வெளியில போற. அப்படி வெளியில போகைக்க வந்து இந்த மனைவி கணவனுக்கு நேசமா கணவனுக்கு பிரியமான செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்க அங்க சந்தேகங்கள் வந்தாலும் அந்த சந்தேகங்களை விட்டு கொடுத்து தீர்த்து கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க நான் சுவர்ணலதாவுனுடையதோ சுகிர்தரனுடையதோ கதையை தாண்டி நிறைய விடயங்களை வந்து நான் சந்திச்சிருக்கிறேன், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்ற காதால. அதாவது கணவன் வந்து கஷ்டப்பட்டு வெளியில உழைக்க போகைக்க இங்க மனைவிமார் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், அதே நேரம் வந்து மனைவிமார் நம்பி கணவனை வந்து ஒரு வெளிநாடோ வெளியூரோண்டு அனுப்பிக்க அந்த அங்க கணவன்மார் செய்யக்கூடிய விடயங்கள், இதுக்கு இந்த 2 பேரை தாண்டி சமூகமுமே வந்து ஒரு காரணமாக இருக்கின்றது. அப்ப இந்த 3 பிரிவுமே சேர்ந்து ஒரு காரணமாகி பல உயிர்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றன, பல வாழ்க்கைகளை சிதைச்சு கொண்டிருக்கின்றன தான் வந்து சொல்லணும். இதுல வந்து உண்மைக்குமே 2 பேருக்குமே இடையில இருக்கிற சண்டையின் நிமித்தம் வந்து ஒரு 3 மாத சிசு, அந்த சிசுவுமே சேர்ந்து உலகத்தை பார்க்காம இந்த உலகத்தை விட்டு போயிட்டுதுன்றது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்குமென்றதை வந்து யோசிச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இது வந்து இலங்கையில வவுனியாவுல நடைபெற்ற ஒரு விடயம். இவ்வாறு நாளுக்கு நாள் ஒவ்வொரு தினமுமே வந்து நடைபெற்று கொண்டுதான் வருகின்றது. உலகத்துல எங்கே எங்கேயோ அங்கண்ட காதுகளுக்கு வராம கூட இருக்கலாம், செய்திகள்ல வராம இருக்கலாம், ஆனா நடைபெற்று கொண்டுதான் வருகின்றன. அவை அனைத்தையுமே தவிர்த்து குடும்பமாக ஒற்றுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசித்து விட்டு கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழைக்க அங்க நாங்கள் யாருக்காக வாழ்றோம், நாங்கள் எங்களுக்காக வாழ்றோம், எங்களுடைய குடும்பத்துக்காக வாழ்றோம் என்ற ஒரு நிலப்பாடு இருக்கேங்க அங்க கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நிகழும், நல்லதானது ஒரு வழி பிறக்கும், நாடுமே வந்து சுபீட்சகரமான பாதையை நோக்கி செல்லும் என்ற ஒரு நம்பிக்கையுமே எனக்கு இருக்கின்றது. இதோடு வந்து நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. உறவுகளே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.